பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த விளைச்சல்ல கூட அது ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 2 முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது 2 முறை நாங்கள் பயிர் காப்பீடு திட்டத்து மூலமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து மழை தொடங்கி 2 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து தண்ணீர் தேங்குது. இதுக்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர்வாரணும். தூர்வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரல ஒன்று. இரண்டாவது பயிர் காப்பீடு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியில் முறையாக பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தந்த அரசாங்கம் அதிமுக அரசு.